சகோதரர்களே, இன்னும் ஒரு மெட்டி நமக்கு தவற விட்டது கிடைச்சிருக்கு. தவற ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கார்த்திகேய முருகனுக்கு. முருகா கொஞ்சம் வேகம் முடிய போகுது, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. நடக்கிறதே தெரியாது.
நம்ம பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க முருகா, வாங்க முருகா. எல்லா முருகனும் கொஞ்சம் வேகமா வாங்க. முருக பக்தர்லாம் கொஞ்சம் வேகம் வாங்க வாங்க முருகா. ஒத்துழைப்பு சொல்லக்கூடியதை கேட்டு வேகமா அவங்க பேர் எழுதி வச்சிருக்காங்க உங்க இருக்கைய. ஆகையினால சீக்கிரமா வந்து அந்த இருக்கையில உங்களுக்காக எழுதின இருக்கையில நீங்க உட்கார்ந்துடணும். நீங்க உட்கார்ந்த பிறகுதான் தெரியும் முருகப்பெருமான் எனக்காக கொடுத்த அந்த இருக்கை அப்படின்னு சொல்லி. வணக்கம்மா, வாங்க வாங்க. பெருமான் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றார். வேகமாக வாங்க, வேகமாக வாங்க. முருகா பெருமானுடைய இருந்து கட்டளை வந்திருக்கு, என்னுடைய பக்தர்களை சீக்கிரம் அனுப்புங்கன்னு சொல்றாரு. அதனால வேகமா வாங்க. பாருங்க, மணி அடிச்சுட்டே இருக்கு முருகப்பெருமான். வேகமா வாங்க, வேகமா வாங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. வாங்க ஐயா, வாங்க வாங்க. என்னுடைய பக்தர்களை வேகமாக அனுப்புங்கள் அப்படின்னு முருகப்பெருமான் அழைக்கிறார். சீக்கிரம் வாங்க.
வாகனங்கள் அனைத்துமே நம்ம எடுத்துடலாம். ஆட்டோ, ஜீப், வேன் எதுவுமே இந்த மைதானத்துக்குள்ள இருக்கக்கூடாது. நாம் இந்த தரிசனம் முடிந்த உடனேயே நம்முடைய வாகனங்கள் இந்த மைதானத்திலிருந்து வெளியே எடுக்கப்பட வேண்டும். நம்முடைய இந்த பணிக்காக வந்திருக்கக்கூடிய சகோதரர் இருந்தாலும் கூட அவர்களுடைய வாகனங்கள் எங்கே நிறுத்தப்பட வேண்டுமோ அந்த பார்க்கிங்கில் தான் நிறுத்தப்பட வேண்டும். இங்கே விழா நடக்கக்கூடிய இந்த ஆறுபடை கண்காட்சிக்கு எதிரில் இருக்கக்கூடிய மைதானமாக இருந்தாலும் சரி, மாநாட்டினுடைய வளாகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாகனங்கள் அனைத்துமே நமக்கு எங்கே பார்க்கிங் ஏற்பாடு இருக்கின்றதோ அந்த பகுதியில் தான் நிறுத்த வேண்டும். மற்ற அனைத்து வாகனங்களும் இந்த தரிசனம் முடிந்த உடனேயே முற்றிலுமாக நம்முடைய பார்க்கிங்க்கு வெளியே எடுக்கப்பட வேண்டும்.
ஒரு வயசான அம்மா பூக்கடை சாமின்னு சொல்றாங்க. சிம்மக்கல் பக்கத்துல சித்தா இருக்காங்க.
நின்னு போட்டோ எடுக்காதீங்க, நின்னு போட்டோ எடுக்காதீங்க, நின்னு போட்டோ எடுக்காதீங்க.
இங்க பக்கத்துல எங்கேயாவது இருந்தா நம்முடைய தன்னார்வலர்கள் கண்டுபிடிச்சு கூட்டின்னு வந்து சேர்க்கணும் உடனடியாக. பூக்கடை சாந்தி, சிம்மக்கல் பக்கத்துல.
நம்முடைய பிரபந்தர் உடனடியாக கொஞ்சம் கவனம் கொடுத்து எங்கேயாவது இருந்தாங்கன்னா உடனடியாக கொண்டு வந்து சேர்க்கணும். பூக்கடை சாந்தி அம்மா எங்க இருந்தாலும் பழனி முருகன் கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய குறுப்பு செல்லக்கூடிய இடத்துக்கு வந்துடணும். அவர்கள் எங்கிருந்தாலும் பக்கத்துல இந்த அடையாள அட்டை இருக்கக்கூடிய நபரிடம் சொல்லி இங்க வந்து விடலாம், எளிதாக வந்து விடலாம். பழமுதிர்ச்சோலை பக்கத்துல இருக்கக்கூடிய பிரபந்தக் தன்னார்வலர் பூக்கடை சாந்தி அவங்கள பார்த்தீங்கன்னா உடனடியாக அங்க கூட்டு வந்துடும்.
ஹரி ஓம். ஜெய் ஸ்ரீராம். ஆ. இந்த நட சாத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேகமாக போங்கண்ணா,
ஆமா. இந்த பழனி அண்ணி.
சீக்கிரம் வாங்க. இப்போ நட சாத்தியம் நீங்கள் மெதுவாக போனால் தான் சாமி முடியாமல் தப்பிக்க முடியும்.
இல்லை, இந்தா காணிக்கு காணிக்கு போட்டுரு. சீக்கிரம்.
மனோகர்ஜி அங்கே க்ளோஸ் பண்ணியாச்சா என்ட்ரன்ஸு? Right, okay. Entrance close பண்ணியாச்சு. யாரும் வராதீங்க. ஏறி பிரச்சனை வராது. ஏறி பிடிக்க கூடாது. ஏறி பிடிக்க யாரும் வராதீங்க. முன்னாடி உங்களுக்கு தரிசனம் பண்ணுங்க.
ஹரி ஓம். நம்முடைய மத்திய இணை அமைச்சர் மதிப்புக்குரிய எல் முருகன் அவர்கள் இப்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.